அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. நம்மில் பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இஸ்லாத்தில் சூனியம் இருக்குதா, இந்த சைவினம் இருக்குதா அப்படின்னா, அஹ், சைவினத்துக்கு சேஹர் என்று சொல்லப்படும் அரபியில், உருதுல வந்து ஜாது என்று சொல்லப்படும். ஆனால் இருக்குது இது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சைவினம் செய்யப்பட்டது, சூனியம் வைக்கப்பட்டது. இதற்கு ஆதாரமாக பல ஹதீஸ்கள் இருக்கின்றது. இதற்கு ஆதார ஆதாரமாக குர்ஆனுடைய கடைசி இரண்டு சூறா இருக்கின்றது. ஒன்று சூரத்துல் ஃபலக், குல் அஊது பிரப்பில் ஃபலக். இரண்டாவது சூரத்துன் நாஸ், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த சூறாவை அல்லாஹ் தஆலா இறக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சூறாவின் மூலியமாக என்ன செய்யுது, செய்வினையும் அகற்றப்பட்டது, சூனியத்தை அகற்றப்பட்டது என்று வருது. ஆனால் இது இல்லை என்று சொல்ல முடியாது, ஏன்னா இருக்குது, இது மறுக்கக்கூடாது. மறுத்தால் நாம இஸ்லாத்தை விட்டு நம்ம வெளியேறோன்னு அர்த்தம். இதற்காக என்ன செய்யணும்னா, இஸ்லாம் சொன்ன வழியில் இதை என்ன செய்யலாம், அந்த சூனியத்தை அந்த செய்வினை அகற்றலாம். அப்போது நல்ல ஆமிலை என்னது குர்ஆன் ஹதீஸுடைய பார்வையில் அவர் என்ன செய்யணும், என்ன நம்ம அகற்றலாம். அதை விட்டுவிட்டு என்னது இல்லாத பொல்லாத ஆணி முட்டை அதெல்லாம் வச்சு என்ன செய்கிறாங்க, சில பேர் என்ன செய்கிறாங்க, அவங்க அக அகற்றேன் என்று சொல்கின்றார்கள். இதில் இந்த மாதிரி வழி மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. அகில கண்வின் இருந்த அல்லாவின் நிலைகளே, யாருக்குன்னா இந்த மாதிரி அஹ், காற்று கருப்பு இந்த மாதிரி அஹ், பிரச்சனை இருந்தால், சைவின பிரச்சனை இருந்தால், சூனிய பிரச்சனை இருந்தால் நல்ல ஆமிலை நாடி குர்ஆன் ஹதீஸின் மூலியமாக என்ன செய்யுங்க, அதுக்கு நிவாரணம் தேடுங்க. அஹ், குறைந்தபட்சம் என்ன செய்யுங்க, குலாவது பிறப்பில் ஃபலக், குலாவது பிறப்பில் நாஸ் பதினோரு பதினோரு ஓதி என்ன செய்யுங்க, நீங்கள் கண்டிப்பாக ஊதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா இது என்ன செய்வான், நம்ம ஷிஃபா செய்வான். அதை விட்டு.